ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிழங்கா மீன் குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இது ஸ்பெஷலாக மசாலா அரைச்சி பண்ணதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக கிழங்கா மீன் வாங்கினா இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வாசனையும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான கிழங்கா மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம கிழங்கா மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒன்றரை கிலோ மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து மீனை நல்லா பிடிக்கிற மாதிரி இது மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மீனாக மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா அரைச்சி தான் குழம்பு பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அஞ்சு டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கோங்க. மல்லின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கிலோ மீன் எடுத்ததுனால அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மீனுக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு அது கூடவே உங்களுக்கு காரத்துக்கு அனுசரித்து மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் இருபது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே இருபது பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே இருபது சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காமலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. ஆனால் வெங்காயம், காஞ்ச மிளகா, நம்ம சேர்த்த மசாலாலாம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி மருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வறுக்கும் போது இந்த குழம்பு வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வறுந்தாவே போதும். இப்போ மசாலாவை மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் பார்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாத்தீங்களா. இப்ப இந்த ஸ்டேஜ்ல பழுத்த நாலு தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, தக்காளி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்ப நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல, மசாலாவை உள்ள சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயத்தோட ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவில வந்து எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாத்தீங்களா. நல்லா கொதிச்சு பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. புளியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில ஊற வச்சு புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப புளி தண்ணியை உள்ள சேர்த்துக்கோங்க.
புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் மசாலா அரைச்சேன் பார்த்தீங்களா, அது கூடவே ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மீனை நல்லா கழுகிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சிருக்கோம்ல, மீனை உள்ள சேர்த்துக்கோங்க. மீனை உள்ள சேர்த்து கொடுத்துட்டு மீன் குழம்புல முங்குற அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மீன் உள்ளே இருந்தால் மட்டும்தான் மீனில் மசாலா பிடிச்சி நல்லா வெந்து வரும். உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு மீன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீனை வேக விடுங்க. மீன் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு மீன் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, இங்கே பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கப் தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குழம்பு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நம்மளோட கிழங்கா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா அரைச்சி பண்ணதுனால இதோட வாசனையும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கிழங்கா மீன் வாங்கினா இந்த மாதிரி ஒரு டைம் குழம்பு பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.